விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெற உள்ளது. வக்ஃபு திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடான மதசார்பின்மையை பாதுகாக்க வலியுறுத்தியும் இந்த பேரணி ஒருங்கிணைக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதிலே பெருவாரியாக பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு இன்று மதுரையிலே கூடி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அரசியல் அரங்கில் கவனிக்கப்படுகிறது. நான்காண்டு கால திமுக அரசு அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பையும் பெற்றுள்ளது. எண்ணற்ற பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்த தேர்தலில் மீண்டும் மக்களின் பேராதரவோடு வெற்றி பெறும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாநில அரசும் இந்திய ஒன்றிய அரசும் இணைந்து நக்சல்களை ஒழிக்கிறோம் என்கிற பெயரில் பழங்குடி மக்களை வேட்டையாடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அங்குள்ள ஆதிவாசிகள் கனிம வளங்களை பாதுகாப்பதற்காகவும் இன்ன பிற இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காகவும் தங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்காகவும் தொடர்ந்து போராடி வருகின்றனர். அவருடைய அறவழி போராட்டத்திற்கு அங்குள்ள மாவோயிஸ்டுகள் ஆதரவு நல்கி வருகிறார்கள். இதனால் நக்சல்பாரிகளை அழித்தொழிக்கிறோம் என்கிற பெயரில் இந்திய ஒன்றிய அரசு மற்றும் சத்தீஸ்கர் மாநில அரசு இணைந்து ஹெலிகாப்டர்களில் பறந்து காடுகளில் வசிக்கும் மக்களின் மீது குண்டுமழை பொழிகிறார்கள். ஒரு நாளைக்கு இருபது முப்பது பேர் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்படுபவர்களில் பெரும்பான்மையானவர்கள் உழைக்கும் ஆதிவாசிகள், வனவாசிகள். மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பசவராஜ் அவர்கள் அண்மையிலே கொல்லப்பட்டிருக்கிறார். அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மாறாக அந்த மண்ணின் மைந்தர்களான பூர்வீக குடிகளான பழங்குடி மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான எந்த முனைப்பையும் மேற்கொள்ளாமல் அழித்தொழிப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டு வருவது கடுமையான கண்டனத்திற்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதனையொட்டி நாளை இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துகிறோம். எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே நாளை மாலை நான்கு மணி அளவிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இதர கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் என்று அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆபரேஷன் ககர் என்பதை உடனே கைவிட வேண்டும். பழங்குடி மக்களின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு மாநில ஒன்றிய அரசுகள் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.